சகோதரன், என்னுடைய சகோதரி, என்னுடைய வீட்டிலே பக்கத்து வீட்டிலே இருப்பவர்கள், என்னுடைய உறவினர்கள் அல்லாஹுக்கு மாற்றமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்கிற பாவங்களை தடுப்பதற்குரிய மனோநிலை என்னிடத்திலே இருக்கிறது, தைரியம் இருக்கிறது. ஆனாலும் எனக்கு என் வீண் வேலை என்று சொல்லி நான் ஒதுங்கிக் கொள்கிறேன். <clears throat> உறவுகளே, ஒரு ஈமானிய ஒரு உணர்வுள்ள ஒரு சகோதரன் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது. இந்த பணி எங்கள் ஒவ்வொருவரின் மீதும் சுமத்தப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான பணி. நாம் இதை செய்தால் இந்த உலகத்தில் எங்களுக்கு கிடைக்கிற கூலி என்பது சாதாரணமானதல்ல. ஒரு சகோதரன் நான் தொழுகைக்கு வருகிற பொழுது வீதியிலே நிற்கிறான். அவனை தொழ வருமாறு நான் அழைக்கிறேன். என்னுடைய அழைப்பை ஏற்று அவனுக்கு தகுந்த முறையில் அன்பாகவும் பாசமாகவும் நட்பாகவும் நான் அவனை அழைக்கிறேன். என்னோடு வாகனத்தில் ஏறி வந்து விடுகிறான், அல்லது தொழுகைக்கு என்னோடு சேர்ந்து வந்து விடுகிறான். இப்பொழுது நான் ஒரு லுஹரு தொழுகை பள்ளியிலே தொழுகிறேன், இரண்டு லுஹரு தொழுத நன்மைகளோடு நான் தொழுது விட்டு போகிறேன். ஒரு சகோதரன் தெளிவாக பாவம் செய்கிறான், ஒரு அந்நிய பெண்ணோடு தொடர்பாக இருக்கிறான், தெரிகிறது. இரவு முழுக்க தொலைபேசியிலே பேசிக் கொண்டிருக்கிறான், பகல் முழுக்க ஏதாவது பாவமான காரியங்களில் அந்த உறவோடு ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். அவனை தடுப்பதற்கு எந்த முறையில் அணுக வேண்டுமோ அந்த முறையில் அணுகி தடுப்பதற்கு என்னிடத்திலே சக்தி இருக்கிறது. நான் அவனை தடுக்கிறேன், அவன் பாவத்தை விட்டு நீங்கி விடுகிறான். இப்பொழுது நான் அந்த பாவத்திலிருந்து அவனை தடுத்த நன்மையையும் அவன் செய்கிற அதற்கு பின்னால் செய்கிற அத்தனை நன்மைகளின் கூலியையும் நான் சேர்த்து பெற்றுக்கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த உலகில் எனக்கு ஒரு வியாபாரத்தில் டபுள் லாபம் கிடைக்கிறது என்றால், நான் போடுகிற 1000 ரூபாய்க்கு 5000 ரூபாய் லாபம் கிடைக்கிறது என்றால், அதுவும் இலகுவாக நான் பேசுகிற இரண்டு வார்த்தைகளால் பொய் சொல்லாமல், ஏமாற்றாமல், பதுக்காமல் ஹலாலான முறையில் அந்த லாபம் எனக்கு கிடைக்கிறது என்றால், யாராவது அதை விட்டு விட்டு வருவோமா? இந்த உலகத்தின் லாபத்திற்காக யோசிக்கிறோமே அன்புக்குரியவர்களே, மறுமையின் மஹ்ஷருடைய லாபம் தீமையும் சமமாக இருக்கிற பொழுது ஒரு நன்மைக்காக மீசானின் கனதியை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக தாயை நோக்கி, தந்தையை நோக்கி, பிள்ளைகளை நோக்கி, ஏன் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஈடாக வைத்துவிட்டு நான் தந்து விடுகிறேன், எனக்கு இந்த ஒரு நன்மையை போட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பு என்று வாதாடுகிற அந்த மஹ்ஷருடைய நாளில் அந்த ஒரு நன்மை கூட கிடைக்காமல் தவித்து போகிற பொழுதில் தான் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நாம் சொல்ல மறந்த சுப்ஹானல்லாக்களும், சொல்ல மறந்த அல்ஹம்துலில்லாக்களும், அழைக்க மறந்த இப்படியான அழைப்புகளுடைய நன்மைகளும் கிடைக்கும். சில நேரம் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனை, என்னுடைய நண்பனை நீ தொழுகைக்கு வா என்று நான் அழைத்திருந்தால், நீ இதை செய்யாதே என்று நான் தடுத்திருந்தால், அவன் செய்கிற அத்தனை நன்மைகளின் கூலியையும் நான் பெற்றுக்கொண்டிருக்க முடியுமே. அன்புக்குரியவர்களே, மறுமையின் சம்பாத்தியம் விரிந்து போய் கிடக்கிறது. மறுமையின் சம்பாத்தியம் விரிந்து போய் கிடக்கிறது.